Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ஒன்றிய கல்வி அமைச்சர் Dharmendra Prathan Tamilnadu புதிய கல்விக் கொள்கையை ஏற்க வேண்டும், மும்மொழி கொள்கையை ஏற்க வேண்டும் என்றும், அவ்வாறு செய்தால்தான் பள்ளிக்கல்வி மேம்பாட்டிற்கான ஒன்றிய அரசின் நிதியை தர முடியும் என்றும் நேரடியாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். Tamilnadu அரசு தனித்த கல்விக் கொள்கையை கடைபிடிப்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது என்றும் பிழையாக கூறியுள்ளார். இது தமிழ்நாட்டின் அறுபது ஆண்டு கால இருமொழி கொள்கைக்கு விடப்பட்டுள்ள நேரடி சவால் அல்லது அச்சுறுத்தல் எனலாம். இந்த பிரச்சனையை ஒட்டி பேசும் Tamilnadu பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்துத்துவ அமைப்பினர், தமிழ்நாட்டு மக்கள் இந்தி படிக்க வேண்டும், இந்தியை இந்தியாவின் பொதுமொழியாக மாற்றுவதற்கு தடையாக இருக்கக்கூடாது என்றும் வெளிப்படையாகவே பேசுகின்றனர். வரலாற்றையே அறியாமல் பேசுகின்றனரா அல்லது மறந்துவிட்டு பேசுகின்றனரா என்று வியப்பாக இருக்கிறது. அவர்களுக்கு முதலில் சுதந்திர இந்திய திராவிட தமிழ்நாட்டின் வரலாற்றை எடுத்து கூற வேண்டும். சரியாக அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இதே பிப்ரவரி மாதம் Tamilnadu மிகப்பெரிய கொந்தளிப்பை சந்தித்தது. இரண்டு சம்பவங்களை மட்டும் உதாரணமாக சொன்னால், சிறிய நகரமான பொள்ளாச்சியில் கலவரத்தை அடக்க ராணுவம் துப்பாக்கியால் சுட்டு பலரை கொன்றது. எத்தனை பேர் இறந்தார்கள் என்பது இன்றும் திட்டவட்டமாக தெரியவில்லை. கூடலூரில் நடந்த கலவரத்தில் வெகுண்டெழுந்த பொதுமக்களால் காவல் நிலையம் தாக்கப்பட்டது. காவலர் ஒருவரும் மரணமடைந்தார். இதுபோல பல சிறு நகரங்களில் கூட மிகப்பெரிய மக்கள் எழுச்சி உருவானது. இதனையொட்டிதான் அனைத்து மாநிலங்களும் ஏற்கும் வரையில் ஒன்றிய அரசின் ஆட்சி மொழியாக இந்தியுடன் ஆங்கிலமும் தொடரும் என்று அறிவிக்கப்பட்டது. அறுபத்து ஐந்தாம் ஆண்டு நடந்த கிளர்ச்சியில் பல திமுக தொண்டர்கள் தங்களை எரியூட்டிக் கொண்டார்கள். அந்த மொழிப்போர் ஈகையர்களின் தியாகம் இன்றும் பசுமையாக நினைவு கூறப்படுகிறது. ஆனால் போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் திமுகவினர் மட்டுமல்லர், பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த குடும்பங்களில் இருந்து, ஏன் காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் குடும்பங்களில் இருந்தும் கூட இளைஞர்கள், மாணவர்கள் எழுச்சியுடன் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போரில் பங்கேற்றார்கள். Kalaignar உள்ளிட்ட பல தலைவர்கள் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் மாணவர்களே தன்னெழுச்சியாக கிளர்ச்சிகளை நடத்தினார்கள். உள்ளபடியே திமுக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகும் கூட கிளர்ச்சி அலைகள் ஓயவில்லை. கோவை வேளாண்மை கல்லூரியில் மாணவர்கள் தனி தமிழ்நாட்டு கொடியை ஏற்றினார்கள். முதல்வராக பதவி ஏற்றிருந்த arignar anna அவர்களுடன் பேசினார். சட்டமன்றத்தின் சிறப்பு அமர்வை கூட்டி தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கைதான் அரசின் பள்ளி கல்வித்துறையால் கடைபிடிக்கப்படும், தமிழும் ஆங்கிலமும் மட்டுமே பயிற்றுவிக்கப்படும் என்று தீர்மானம் நிறைவேற்றினார். அதன் பின்னரே மாணவர்கள் அமைதியுற்றனர். இந்திய மக்கள் பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் விடுதலை அடைந்து இருபது ஆண்டுகள் கழித்து இந்திய மக்கள் தொகுதிகளில் ஒன்றான திராவிட தமிழ் மக்கள் தங்கள் சுயாட்சி உரிமைகளின் வெளிப்பாடாக இருமொழி கொள்கையை நிறைவேற்றினர். அதுவே அவர்களின் சுதந்திர வேட்கையை நிறைவு செய்தது. காங்கிரஸ் கட்சி கூட்டாட்சி தத்துவத்தின் இந்த அடிப்படையை புரிந்து கொண்டது. தமிழ்நாட்டில் இயங்கிய அனைத்து கட்சிகளுமே புரிந்து கொண்டன.
இந்துத்துவ பார்ப்பனிய சக்திகளை தவிர யாருக்குமே இதில் எந்த தீவிர எதிர்ப்பும் இல்லை. சரி, இருமொழி கொள்கையால் விளைந்த நன்மை தீமை என்ன? தமிழகத்தின் ஏழை எளிய மாணவர்கள், முதல் தலைமுறையாக கல்வி கற்பவர்களின் சுமை இருமொழி கொள்கையால் வெகுவாக குறைந்தது. அவர்களால் கணிதம், அறிவியல் போன்ற கற்பதற்கு கடினமான பாடங்களில் கவனம் குவிக்க முடிந்தது. ஆங்கிலத்தை கூடுதல் கவனத்துடன் தொடர்பு மொழியாக கற்றது அவர்களின் வேலை வாய்ப்புகளை பன்மடங்கு பெருக்கியது. இந்தியாவின் வர்ண தர்ம சமூக பகுப்பு ஒரு சில முன்னேறிய வகுப்பினருக்கே காலம் காலமாக கல்வி கற்கும் உரிமையை, வாய்ப்புகளை வழங்கி உழைக்கும் மக்களின் கல்வியை முற்றிலும் புறக்கணித்ததால் இந்தியா சுதந்திரம் அடைந்த போது பதினைந்து விழுக்காடு மக்கள் கூட எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருக்கவில்லை. கல்வி என்பது எண்பது விழுக்காடு மக்களுக்கு எட்டாக்கனியாகவே இருந்தது. இந்த நிலையிலிருந்து அனைத்து மக்களும் கல்வி பெறும் வாய்ப்பினை வழங்கும் மிகப்பெரிய சவாலை தமிழ்நாட்டு மாநில அரசு எதிர்கொண்டது. அத்தகைய சூழ்நிலையில் அனைத்து மாணவர்கள் மீதும் தேவையற்ற மூன்றாவது மொழியினை கற்கும் சுமையை ஏற்றுபவர்கள் மனிதாபிமானமற்ற கொடூர மனம் படைத்தவர்களாக மட்டுமே இருக்க முடியும். திராவிட அரசியல் தன் முற்போக்கு சிந்தனையால் அந்த சுமையை தவிர்த்ததால் கல்வி கற்பது சுலபமாக்கப்பட்டது. இந்திய மாநிலங்களையெல்லாம் ஒப்பிட்டால் சுதந்திர இந்தியாவில் Tamilnadu கல்வித்துறையில் நிகழ்த்திய பாய்ச்சல் மிக சிறப்பானது. மருத்துவ கல்வி, தொழிற்கல்வி, தொழில்நுட்ப கல்வி, வர்த்தகம் சார்ந்த கல்வி ஆகியவற்றில் ஆகச்சிறந்த மனிதவள மேம்பாட்டினை உருவாக்கியுள்ளது என்பதை பல்வேறு பொருளாதார நிபுணர்களும் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். ஒப்பீட்டியல் அரசியல் ஆய்வாளர்கள் திராவிட தமிழர் என்ற தன்னுணர்வு உருவாக்கிய எழுச்சியே இந்த கல்வித்துறை சாதனைக்கு காரணம் என்றும் கருதுகின்றனர். இந்தியாவிலிருந்து தனிமைப்பட்டு விட்டதா Tamilnadu? இந்துத்துவ பார்ப்பனிய சிந்தனையாளர்கள் செய்யும் மிகப்பெரிய மாய்மாலம் இந்தி படிக்காததால் Tamilnadu தேசிய நீரோட்டத்திலிருந்து பிரிந்துவிட்டது அல்லது பிரிந்துவிடும் என்பதுதான். ஜமக்காலத்தில் வடிகட்டிய பொய் என்பதும் இதுதான். எந்த துறையில் Tamilnadu தனிமைப்பட்டுள்ளது என்று இவர்களால் கூற முடியுமா? இந்திய ராணுவத்தில் தமிழ்நாட்டவர் பங்கேற்பு குறைந்து விட்டதா? இல்லை தேசிய பாதுகாப்பில் தமிழ்நாட்டினர் ஆர்வம் காட்டுவது குறைந்து விட்டதா? திமுக ஆட்சியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு கார்கில் போரின் போது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஆர்வத்துடன் நிதி திரட்டி அளிக்கவில்லையா? சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்த நிதி திரட்டும் நிகழ்ச்சியில் திரைக்கலைஞர்கள் உணர்ச்சி பொங்க பேசியதை யாரேனும் மறக்க முடியுமா? எத்தனை ராணுவ தளபதிகள் தமிழ்நாட்டில் இருந்து உருவாகியுள்ளார்கள்? எத்தனை தமிழ் ராணுவ வீரர்கள் போர்களில் உயிர் தியாகம் செய்துள்ளார்கள் என்பது இவர்களுக்கு தெரியுமா? ராணுவ வீரர்களின் தியாகத்தை போற்றும் எத்தனை தமிழ் திரைப்படங்கள் உருவாகியுள்ளன, வெற்றி பெற்றுள்ளன என்பதற்கான கணக்கு உண்டா? அரசியலில் இந்திரா காந்தியின் சோசியலிச திட்டங்களுக்கு திமுக ஆதரவு கரம் நீட்டவில்லையா? அவருடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு கூட்டணி கண்டு அவர் வெற்றிக்கு பங்காற்றவில்லையா? அவரே நெருக்கடி நிலையை அறிவித்த போது அதனை எதிர்த்து நிற்கவில்லையா? இன்றைய முதல்வர் ஸ்டாலின் உட்பட கழக வீரர்கள் சிறைவாசம் அனுபவிக்கவில்லையா? ஒன்றிய அரசில் அமைந்த மூன்றாவது அணி கூட்டாட்சிகளில் திமுக பங்கேற்கவில்லையா?
மண்டல் பரிந்துரைகளை அமல்படுத்திய வி பி சிங்கிற்கு ஆதரவு கரம் நீட்டி உறுதுணையாக இருந்து இந்தியாவின் சமூக நீதி பயணத்தை வலுப்படுத்தவில்லையா? ஏன் இந்திய ஒன்றிய ஆட்சி நிலையற்ற சூழ்நிலையில் தடுமாறிய போது பாஜகவின் தலைவர் வாஜ்பாயியை ஆதரித்து அவர் அமைச்சரவையில் பங்கேற்கவில்லையா? சர்வதேச வர்த்தக மாநாட்டில் மூன்றாம் உலக நாடுகளின் ஒப்பற்ற குரலாக முரசொலிமாறன் அவர்கள் இந்திய ஒன்றிய அரசின் சார்பாக ஒலிக்கவில்லையா? இந்திய ஒன்றியத்தின் முதல் நிதியமைச்சராக நேரு தேர்ந்தெடுத்ததே திராவிட இயக்கத்திற்கு நெருக்கமான ஆர் கே சண்முகம் அவர்களைத்தானே? அதனைத் தொடர்ந்து எத்தனை தமிழ்நாட்டவர் ஒன்றிய அமைச்சரவையில் முக்கிய பதவிகளை வகித்துள்ளனர்? ஒன்றிய அமைச்சர்களான C Subramaniam, ப Chidambaram, T R Baalu, R Raja போன்றவர்களின் பங்களிப்புகள் பாராட்டப்பட்டதில்லையா? இந்திய ஆட்சி பணியில், அயலுறவு துறையில், காவல்துறையில் தமிழ்நாட்டவர்களின் பங்களிப்புகள் என்றாவது குறைந்துள்ளதா? இந்திய வரலாற்றின் தோற்றுவாய் காலத்திலேயே சிந்து நதி நாகரிகம் வைகை நதியை நோக்கி நகர்ந்ததை சிறந்த ஆய்வு நூலாக எழுதியுள்ள ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி ஆர் பாலகிருஷ்ணன் தமிழ் மொழியில் முதுகலை பட்டம் பெற்றவர். ஆட்சி பணியில் ஒரிசா மாநிலத்தில் இருந்து பணிக்காலம் முடிந்த பின்னும் ஒரிசா முதல்வரால் தனி ஆலோசகராக பணி நீடிப்பு பெறவில்லையா? எந்த பள்ளியில் இந்தி பயின்று இந்திய தேர்தல் ஆணையத்தில் அவர் பணியாற்றினார்? நீதித்துறையில் அரும்பணியாற்றியவர்கள் எத்தனை பேர்? ஊடகத்துறையில் பங்காற்றியவர்கள் எத்தனை பேர்? கலைத்துறையில் தான் தமிழ்நாட்டவர் பங்களிப்பின்றி எந்த துறையாவது உண்டா? இந்தி சினிமாவில் முன்னணி கேமராமேன்களாக இருக்கும் தமிழ்நாட்டுக்காரர்கள் எந்த பள்ளியில் இந்தி படித்தார்கள்? இந்திய வர்த்தக வலைப்பின்னலில் தமிழ்நாட்டின் இடம் என்ன என்பதை பார்த்து அறிய முடியாதா? தங்க நாற்கர சாலைகளிலும் ரயில் பாதைகளிலும் தமிழ்நாட்டில் உற்பத்தியாகி நாடெங்கும் செல்லும் பொருட்களின் பட்டியல் என்ன? நாடெங்கிலும் இருந்து தமிழ்நாட்டிற்கு வரும் பொருட்களின் பட்டியல் என்ன? ராஜஸ்தானின் வடமேற்கு எல்லையில் உள்ள ஜெய்சால்மருக்கு சென்றால் கடை வீதியில் தமிழ்நாடா என்று கேட்டு மரியாதை செய்கிறார்களே, அவர்களுக்கு தமிழ்நாட்டுடன் உள்ள வர்த்தக உறவுகளை பெருமையாக கூறுகிறார்களே. தமிழ்நாட்டு கிராமத்திலிருந்து வேலையாட்களை மேஸ்திரியாக கூட்டிச் சென்று மத்திய பிரதேசத்தின் காட்டுப்பகுதியில் சாலை போட்டுவிட்டு வந்தவர் எந்த பள்ளியில் இந்தி படித்தார்? சென்னையிலிருந்து ராஜஸ்தான் சென்று மொசைக் கற்களுக்கு ஆர்டர் கொடுத்துவிட்டு வரும் தலித் கட்டட தொழிலாளி எந்த பள்ளியில் இந்தி படித்தார்? உசிலம்பட்டி சிற்றுண்டிச்சாலையில் அமர்ந்தபடி செல்பேசியில் மும்பையில் தன் உறவினரின் நண்பரான வடநாட்டு வணிகருக்கு இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துக் கொடுக்கும் இன்சூரன்ஸ் முகவர் எந்த பள்ளியில் இந்தி படித்தார்? சரி, இந்தியா முன்னேற இந்தி மொழி திணிப்பு ஒழிய வேண்டும். வடநாட்டின் பெரும்பகுதியில் மக்கள் பேசும் மொழிக்கு அந்நியமான சமஸ்கிருதமயமான ஒரு செயற்கையான இந்தி மொழியில் கல்வி கற்பிக்க துவங்கியதுதான் வடநாட்டின் பல பகுதிகளில் மனிதவள மேம்பாடு பின்தங்கியிருக்க முக்கிய காரணம் என்று கூறலாம். இதனை அலோக் ராய் போன்றவர்கள் சுட்டிக்காட்டினாலும் பலரும் பொருட்படுத்துவதில்லை. முதலில் இதனை புரிந்து கொள்ள எளிய மக்களின் அன்றாட வாழ்வில் கல்வி எப்படி உள்நுழைகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கல்வி கொள்கைகளை வகுக்கும் மேட்டுக்குடியினருக்கு ஏழை எளிய மக்களின் வாழ்வியல் சூழலோ அதில் கல்வி கற்பது எப்படிப்பட்ட எதிர்நீச்சல் என்பதோ புரிவதில்லை. கல்வி புல ஆய்வுகளிலேயே எத்தனை பேர் பள்ளி மாணவர்கள் பாடச்சுமையை குறைக்க வேண்டும் என்று அற்புதமான ஆய்வறிக்கைகளை அளித்துள்ளார்கள் என்பதை அறிய வேண்டும். புதிய கல்விக் கொள்கை என்பது என்ன? தாய்மொழியில் கல்வி கற்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. அப்போது பீகார் பள்ளிகளில் மைதிலி, போஜ்புரி ஆகிய மொழிகளை கற்பித்தல் மொழியாக முதலில் மாற்றுவார்களா? வட இந்தியா முழுவதும் மக்கள் பேசும் மொழிகளில் பாட நூல்களை உருவாக்கி அவற்றை கற்பித்தலின் மொழிகளாக மாற்றுவார்களா? இந்தியை தொடர்பு மொழியாக மட்டும் மாற்றுவார்களா? வட மாநிலங்களிலெல்லாம் மக்கள் மொழிகளை புறக்கணித்து செயற்கையான சமஸ்கிருத அடிப்படையிலான இந்தி மொழியை திணித்ததால் அந்த மாநிலங்கள் அடைந்த பலன் என்ன? மாநில ஒன்றிய அரசுகளின் ஆட்சி மொழியும் அந்த இந்திதான் என்பதால் ஆங்கிலம் படிப்பதில் அங்கே ஏற்பட்ட சுணக்கம் மனிதவள மேம்பாட்டில் வடநாட்டவர்களை பின்தங்க செய்ததற்கு யார் பொறுப்பு? மொழி திணிப்பால் நாட்டை ஒற்றுமைப்படுத்த முடியுமா? பல்வேறு மொழிகளை பேசும் மக்களை ஒற்றை மொழி பேச வைத்துவிட்டால் அவர்களை ஒற்றுமைப்படுத்தி விடலாம் என்பதை விட அபத்தமான சிந்தனை வேறெதுவும் இருக்க முடியாது. இருபதாம் நூற்றாண்டில் நாம் கண்முன் கண்ட சிறந்த உதாரணம் ரஷ்யா. இத்தனைக்கும் யுஎஸ்எஸ்ஆர் என்ற சோவியத் ஒன்றியமாக மாறிய ரஷ்யா பொது உடைமை அரசமைத்து மிகச்சிறந்த மக்கள் நல ஆட்சியைத்தான் நாடெங்கும் நடத்தியது. ஆனால் அனைத்து மக்களையும் ரஷ்ய மொழியை மட்டும் பேசச் செய்வது என்பது சாத்தியமாகவில்லை. அதில் மிக கொடூரமான உதாரணம் உக்ரைன். பொது உடைமை சோவியத் ஒன்றியம் உருவாகும் முன்னமே ரஷ்ய பேரரசின் அங்கமாக இருந்ததுதான் உக்ரைன். உக்ரைன் நாட்டு மேட்டுக்குடியினர் ரஷ்ய மொழியை பயில்வதும் நெடுநாள் பழக்கம்தான். ரஷ்ய மொழி இலக்கிய முன்னோடிகளில் புகழ் பெற்றவரான கோகோல் ஆயிரத்து எண்ணூற்று ஒன்பது முதல் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டு வரை இருந்தவர் உக்ரைன் நாட்டைச் சேர்ந்தவர்தான். இவ்வளவு இருந்தும் சோவியத் ஒன்றிய காலத்தில் நிகழ்ந்த ரஷ்ய மொழி திணிப்பு உக்ரேனிய மக்களிடம் எதிர்ப்புணர்வை தோற்றுவித்து உக்ரேனிய தேசியத்தை வளர்த்துள்ளது. சோவியத் யூனியன் உடைந்து சிதறிய பிறகு ரஷ்யாவின் மறைமுக ஆதிக்கத்தை எதிர்ப்பது மக்களின் உளக்கிடக்கையாக மாறியதால் மேற்கத்திய நாடுகளை நெருங்க துவக்கியது. இறுதியில் ரஷ்யாவுடன் மிக மோசமான யுத்தமாக இருபுறமும் கடும் பொருள் இழப்பை, மனித உயிர்கள் அழிவை சந்திக்கும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. தனது நீண்டகால பண்பாட்டு செழுமையால் தொடர்புகளால் ஒரு கூட்டாட்சி குடியரசாக உருவாகிவிட்ட இந்திய ஒன்றியத்தின் எதிர்காலத்தை தங்களது அபத்தமான இந்தி மொழி அரசியலால் சீர்குலைத்துவிட இந்துத்துவவாதிகள் முனைந்துள்ளார்கள். உண்மையான தமிழ்நாட்டு பற்றும் இந்திய தேசப்பற்றும் உள்ளவர்கள் இவர்களது முதிர்ச்சியற்ற தீவிரவாத அரசியலை முறியடித்து இந்தியாவை சிறந்த கூட்டாட்சி குடியரசாக வடிவமைக்க வேண்டும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.